அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் ஒரு இரக்கமுள்ள ஃபாதரை பத்தின கதையை சொல்றேன். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு சின்ன பையன் ரொம்ப பசி தாங்க முடியாம ஓடி போய் ரொம்ப பசிக்குது அவனுக்கு. அவன் என்ன செய்யறன்னு தெரியாம என்ன செஞ்சிடறான், ஒரு கடையில போய் ஒரு பண்ணை திருடிடுறான். திருடுனோடனே என்ன செய்யறாங்க, அவனை கொண்டுட்டு போய் பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க. ஜெயில போட்டோன்னே 16 வருஷம் அவனுக்கு வந்து ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறான். அவன் சின்ன வயசுல போனவன் 16 வருஷம் வந்து ஜெயில் தண்டனை அனுபவிச்சா அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு 16 வயசுல வந்து அவனுக்கு விடுதலை கொடுத்துட்றாங்க. விடுதலை கொடுத்தோடனே சரின்ட்டு இவன் வந்துகிட்டு இருப்பான். வந்துட்டு இருந்தோன்னா அவன் எப்படி இருப்பான்னாக்கா, ரொம்ப பசியிலையும் ரொம்ப வந்து மெலிஞ்சு போய் தாடி மீசையோட அவன் பாக்குறதுக்கே ரொம்ப பரிதாபமா ரொம்ப ரொம்ப ஏழ்மை கோலத்துல ரொம்ப நடக்க கூட தெம்பு இல்லாம வந்துகிட்டு இருப்பான். அப்போ வந்து இருட்டு நேரம், இருட்டு நேரம்னாக்கா மணி 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு. எல்லாரும் ஊரே அடங்கிடுச்சு. யாரு வீட்லயும் லைட்டும் எரியல, ஒண்ணும் எரியல. பசி இவனுக்கு ரொம்ப வாட்டி எடுக்குது. எங்க போறதுன்னு தெரியல. என்ன பண்ணலான்னு இவன் வந்துகிட்டு இருக்கிற டயத்துல ஒரே ஒரு சர்ச்சில் மட்டும் கொஞ்சம் விளக்கு வெளிச்சம் இருக்கு. சரி, நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, எங்கேயோ ஒரு வீட்டுல விளக்கு எரியுது, ஊரே இருட்டா இருக்கு, இதுல ஒருத்தவங்க மட்டும் எங்கேயோ சர்ச்சில் விளக்கு எரியுது, கடவுள் நமக்கு நல்ல வழி காட்டுவார் போல இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா அந்த பையன் வந்து அந்த சர்ச்சுக்குள்ள வருவான். அங்க வந்துரும் போது அங்க ஒரு ஃபாதர் என்ன செய்வாரு, இரக்கம் உள்ள ஃபாதர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாரு. ப்ரேயர் பண்ணிட்டு அவர் மட்டும் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பார். ப்ரேயர் பண்ணோன்னே அந்த பையனை பார்ப்பாரு. பார்த்தோன்னே அந்த பையன் அப்படியே நிற்பான். இவனோட கோலத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப இறக்கப்பட்டு என்ன செய்வாருன்னா, நீ யாரப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் உண்மையை சொல்லுவான், நான் சின்ன வயசுலங்க ஒரு பண்ணை திருடுனேன், அதனால என்னை வந்து புடிச்சு ஜெயில போட்டாங்க, இப்பதாங்க நானே விடுதலை ஆகி வந்திருக்கேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க, பசி வேற தாங்க முடியலைங்க, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஃபாதர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே நிற்பான் பாவமா. அவனே ஏற்கனவே தான் பாவமா இருக்கானே, இப்ப இன்னும் பாவமா நிற்பான். உடனே ஃபாதர் என்ன செய்யறோம், அவனை பார்த்துட்டு வாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மேஜையில உட்கார வச்சு நல்லா சாப்பாடு விதவிதமா சாப்பாடு கொண்டு வர சொல்லி, நீ வயிறு நிறைய சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு போர்வை கொடுத்து, ராத்திரி நேரமா இருக்குப்பா, இப்ப ரொம்ப பனியா இருக்கு, நீ இப்ப வெளியிலலாம் போவேன்னா நீ படுத்து தூங்கிட்டு நீ காலையில போகலாம் அப்படின்னு சொல்லிடுவார். சரின்னு இந்த பையன் என்ன செய்வான், படுத்திருப்பான். படுத்திருந்தோடனே இவனுக்கு தூக்கம் வராது. நிலா வெளிச்சம் வேற அடிச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்துல இவன் என்ன நினைப்பான், அவங்க நிலா வெளிச்சத்துல ஃபாதர் வந்து நிறைய வெள்ளி பாத்திரம்லாம் நிறைய வச்சிருப்பாரு, அது பள பளன்னு வேற இருக்கும். இவன் பார்த்துட்டு என்ன செய்வான், சரி நம்ம போனா நமக்கு வேலையும் யாரும் தர போறது இல்ல, இந்த வெள்ளி பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்துட்டு போய் வித்துட்டு நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளி பாத்திரத்தை திருடுவான். திருடி ஒரு மூட்டையை கட்டிட்டு ஓடிடுவான். ஓடணும்னா இவன் கேட்டிருந்தாவே ஃபாதர் கொடுத்துருந்துருப்பார்ல, இவன் வந்து திருடலாமா? ஏற்கனவே திருடிதான் இவன் 16 வருஷம் ஜெயில இருந்தானே, கொஞ்ச நினைச்சா அவனுக்கு ஏதாவது புத்தி இருக்கா? கொஞ்ச ஒரு நிமிஷத்துனால ஒரு நிமிஷம் அவன் புத்தியை தவறிட்டு அவன் என்ன செய்யறான், அந்த இதை எடுத்துக்கிட்டு திருடிட்டு ஓடிடுறான். திருடிட்டு ஓடனா அவனை புடிச்சிட்டு வராங்க எல்லாரும். புடிச்சிட்டு அந்த வெள்ளி பாத்திரத்தோட அவனையும் புடிச்சிட்டு வந்து ஃபாதர்கிட்ட நிப்பாட்டி, ஃபாதர் இங்க பாருங்க, உங்களோட பொருளெல்லாம் வெள்ளி பொருளெல்லாம் திருடிட்டு ஓடியாந்துட்டான் அப்படின்னு புடிச்சு 10 பேர் கொண்டு வந்து அவன் ஒரு ஃபாதர்கிட்ட முன்னாடி நிக்க வைப்பாங்க. நின்னோன்னா ஃபாதர் பாப்பாரு. பார்த்துட்டு சொல்லுவாரு, அவரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் கூட சலனப்படாம, ஏன் அவனை புடிச்சிட்டு வந்தீங்க? நான் தானே அவன்கிட்ட கொடுத்து அனுப்புனேன், தொழில் செய்யறதுக்காக நான் தான் கொடுத்து அனுப்பிச்சேன், அவனை போய் புடிச்சிட்டு வரலாமா அப்படின்னு எல்லாரையும் திட்டி விட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுறாரு. அனுப்பிச்சு விட்டோன்னா எல்லாரும் போயிடுறாங்க. இவன் மட்டும் நின்றுட்டு இருப்பான். நின்றுட்டு அவங்கெல்லாம் போன பிறகு ஃபாதர் காலில் விழுவான். ஃபாதர், நான் திருடிட்டு போனேன், நீங்க கொஞ்சம் கூட கோவப்படாம, கொஞ்சம் கூட என்னை மேல வந்து கொஞ்சம் கூட கோவப்படாம நீங்க வந்து நான் திருடிட்டு போனது வந்து நீங்களே கொடுத்தேன்னு அவங்கள்ட்ட சொல்லி என்னை தப்பிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னா ஃபாதர் சிரிச்சுட்டே சொல்லுவாரு, இனிமே தப்பு பண்ணாதப்பா, திருடுறது ரொம்ப தப்பு, இனிமே திருடக்கூடாது, இந்த பொருளை வந்து நான் உனக்கு அன்பளிப்பாவே கொடுக்குறேன், இதை கொண்டுட்டு போய் வச்சு நீ வந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நீ நல்ல நிலைமைக்கு வா, இந்த திருட்டுத்தனத்தை இந்த நிமிஷமே விட்டுருப்பா அப்படின்னு இவனுக்கும் மனசு இறங்கி அப்பதான் இவன் நினைச்சு பார்ப்பான், நம்ம எத்தனை வருஷம் ஜெயில இருந்தோம், கடவுள் வந்து இந்த ஃபாதர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு அவன் அப்பயே திருந்திடுவான். ஃபாதர் வந்து கோபப்படாம இறக்கப்பட்ட உடனே இவன் திருந்திடுவான். திருந்திட்டு ஃபாதர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் அந்த ஊருக்கு போய் இவன் அந்த வெள்ளி பாத்திரத்தெல்லாம் வித்து அவன் நல்லா பணக்காரனாகி அப்பப்போ வந்து ஃபாதரை பார்த்துட்டு சொல்லிட்டு போவான், நான் இப்ப நல்லா இருக்கேன் ஃபாதர், உங்க மூலியமா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. இதுல இருந்து இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து கோவப்படாம நம்ம வந்து எப்பேற்பட்ட திருடனா இருந்தாலும் அன்பா சொல்லி அவனோட தவறை வந்து சுட்டி காட்டி அவனுக்கு ஒரு தொழிலை கத்து கொடுத்தோம்னா அவனும் நல்ல நிலைமையா இருப்பான். இதே வந்து ஃபாதர் கோவப்பட்டிருந்தா இவன் வாழ்க்கை மாறி இருக்கும், மறுபடியும் அவன் ஜெயிலுக்கு தான் போயிருப்பான், மறுபடியும் அவன் வாழ்க்கை சீரழியும். அந்த ஃபாதர் இறக்கப்பட்டதுனாலதான் அவன் இப்ப ஒரு தொழில் செஞ்சு பெரிய பணக்காரனாகி சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துல இருக்கான். அப்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய வாழ்க்கை வந்து இப்ப வந்து அவனோட வாழ்க்கை செல்வ செழிப்பா ஆக்குனதுக்கு காரணம் வந்து ஃபாதரோட இரக்க குணம் தான். அதனால நம்ம எல்லாரும் இரக்க குணமா இருக்கணுங்கிறது தான் இந்த கதையோட நீதி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.